2026 தான் அடுத்த எலெக்ஷன் வருதா?
ஆமாங்க சார்.
அதுக்குள்ளார நாடு என்ன ஆகுதோ, உலகம் என்ன ஆகுதோ, என்ன ஆக போகுதோ யாருக்கு தெரியும்? தனக்கு சினிமாவுக்கு டிக்கெட் வாங்கிட்டு வர்ற ரசிகர்கள் பூரா தனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு நம்புறாரு. அந்த நம்பிக்கையில் தானே கட்சி ஆரம்பிக்கிறாரு. அதில் ஒரு 20% அவர் கட்சிக்கு வருவாங்க. சேவைகள் செய்வதற்கு அரசியல் பின்னணி தேவைப்படுவதால் தான் நான் அரசியலுக்கு வருகிறேன்னாரு. சேவை செஞ்சாருனீங்கன்னா சூர்யா கார்த்திகை விட என்னங்க சேவை செஞ்சுட்டு நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அவங்க அரசியலுக்கு வரேன்னு சொல்றீங்க. ஊழல் செய்யாத ஒரு கட்சியை நீங்கள் காட்டுங்க, அந்த கட்சியோடு அவர் ஆதரிக்கிட்டு போகலாம். வேணாங்களே, அந்த கட்சியை அவர் முதல்ல கண்டுபிடிச்சா அவருக்கு அதுக்கே நோபல் பிரைஸ் கொடுக்கலாம். இவர் கட்சியை அரசியலுக்குள்ளார வரத்துக்குள்ள என்னென்ன ஊழலில் சிக்க போகுதுங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்க. சினிமா நடிகர்கள்லாம் அரசியல் கட்சி ஆரம்பித்தா கம்பி மத்தாப்பு தான். பல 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 பலன்னு ஜொலிச்சு சட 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 சட்டங்கிற சத்தத்தெல்லாம் இது பண்ணிட்டு கொஞ்ச நேரத்தில் எல்லாம் கம்பியாக போய்ட்டு தூக்கி போட்டுருவாங்க. அவ்வளோதான்.
அப்ப எம்ஜிஆர் ஜெயலலிதாலாம் அவங்க ஏடிஎம்கேவோட எந்த அளவுக்கு
எவ்வளோ ஏன் இன்னைக்கு இல்லையே, இன்னைக்கு இல்லையே.
உயிரோடு இல்லாதனால அவங்க கட்சி அப்படியே உடைஞ்சிருச்சு.
ஐயா ஐயா கலைஞர் இல்லைங்க, அண்ணா இல்லைங்க, திமுக இருக்குதுங்க, பெரியார் இல்லைங்க, திராவிட கழகம் இருக்குதுங்க.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். நடிகர் விஜய் வந்து கட்சி தொடங்குறதா ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. 2024 நடக்கக்கூடிய அந்த தேர்தலில் நாங்கள் போட்டியிடல, 2026ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய தேர்தலில் நாங்கள் போட்டியிட போறோங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இந்த அறிவிப்பை பத்தி உங்களோட கருத்து என்ன?
2026 தான் அடுத்த எலெக்ஷன் வருதா?
ஆமாங்க சார்.
அதுக்குள்ளார நாடு என்ன ஆகுதோ, உலகம் என்ன ஆகுதோ, என்ன ஆக போகுதோ யாருக்கு தெரியும்? தினசரி ஒரு சேஞ்ச் வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்த ஜென்மத்தில் நடக்கிற விஷயத்துக்கு இன்றைக்கே கட்சி ஆரம்பிக்கிறார் அவர். பஸ்ஸில் சீட்டில் துண்டு போடுற மாதிரி இருக்குது. அடுத்த எலெக்ஷனுக்கு இப்போ என்னத்துக்கு அவசரப்படுறாரு? என்ன ஸ்டடியாக தீர ஆலோசித்து எப்படி அந்த கட்சியை அமைக்கலாம், எல்லாம் இது பண்ணலாங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஒரு அமைப்புகளை எல்லாம் தயார் பண்ணிவிட்டு அப்புறம் கட்சியை அறிவிக்கலாமே. என்னத்துக்கு இவ்வளோ அவசரம், என்னத்துக்கு, என்ன தேவை? சரி, இதெல்லாம் அவங்க கேட்குற மூடில் அவங்க இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி நீங்கள்லாம் இவ்வளோ பேர் வந்து இதை வந்து ஒரு செய்தியாக எடுத்துக்கிட்டு வரிசையாக என்கிட்ட வந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இதை பார்க்கும்போது நமக்கு தமிழ்நாடே நம்மளை நோக்கி வந்துருச்சுன்ற ஒரு எண்ணம் தான் அவருக்கு வரும். அப்படி வரும்போது அந்த சமயத்தில் எது சொன்னாலும் புத்தியில் படாது. அந்த வெற்றி போதையில் இருக்கும்போது எது சொன்னாலுமே மனசில் படியாது. ஆனால் ஒரு விஷயம் மாத்திரம் தெளிவாகுது, அவருக்கு சினிமா உலகம் போயிடுச்சுன்னு தெரியுது. ஏன்னா சினிமா நடிகர்களாக பிரபலமாக இருக்கிற நடிகர்கள்லாம் எப்போ அரசியலுக்கு வருவாங்கன்னா அவங்க மார்க்கெட்டு கீழே உழுவ ஆரம்பிச்சு போதான் வருவாங்க. நான் கேள்விப்பட்ட அளவில் லியோ படம் சரியாக போகலன்னாங்க. ஆனால் நீங்கள்லாம் என்ன சொன்னீங்க, லியோ படம் வந்தோடனே 35,000 கோடி ரூபா ஒரே ஷோவில் வசூல் ஆகிடுச்சு. இன்றைக்கி சந்திர மண்டலத்தில் ஓடுது, செவ்வாய் கிரகத்தில் ஓடுது, சூரியனில் தியேட்டர் அப்படியே கட்டிக்கிட்டு இருக்காங்க, அதில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி பேசி தூக்கி விட்டீங்க. கடைசியில் பார்த்தா படம் வந்த 2 வாரத்தில் டிவியில் வந்துருச்சு, சின்ன பண்ணு போட்டு போச்சு. ஆக படம் காலின்றது நல்லா தெரிஞ்சு போச்சு. ஆக அவருக்கு ஒரு விஷயம் தெரியுது, சினிமா நமக்கு இன்னும் பெருசாக கை கொடுக்காது அப்படிங்கிற ஒரு அவருக்கு அவரை அறியாமல் அவருக்கு கூட இருக்கவங்க சொல்லியிருக்காங்க, இப்போ உன்னுடைய சினிமா வாழ்க்கை முடிவுக்கு வர்ற மாதிரி தெரியுது அப்படின்னு இருக்காங்க. உடனே அரசியலுக்கு ரெடி ஆகிட்டார். அதில் என்னன்னாக்கா, இப்போ வரல, வரப்போகிறேன். ரஜினிக்கு அடுத்தபடி அதே ஸ்டண்ட் அடிச்சுக்கிட்டு இப்போ அவர் வந்திருக்காரு. ரஜினிக்கு என்னாச்சா,
ஆனா இவர் அறிவிப்பு முதற்கொண்டு எல்லா வேலைப்பாடுகளையும் ஆரம்பிச்சுட்டாரு இல்லைங்க சார்? ரொம்ப வருஷமாவே.
என்ன வேலைப்பாடு? ரஜினி இது அப்படி தாங்கம்மா பண்ணார். ஆட்டோ ரிக்ஷாவிலாம் ரஜினிகாந்த் கட்சியை பற்றி எழுதி போட்டாங்க தெரியுமில்ல? ஆட்டோ பின்னாடிலாம் ரஜினி கட்சி அப்படின்லாம் போடுற அளவுக்கு ரஜினியோட கட்சி இருந்தது. எல்லாம் நடந்தது. அப்புறம் வந்து போன தேர்தலுக்கு முன்னாடி அவர் வந்து அமைப்பாளர்கள்லாம் அறிவிச்சிட்டார். தமிழருவி மணியன் போன்றவர்கள்லாம் வந்து கட்சியில் அவர் தான் எங்களுக்கு ஆலோசகர் அப்படிங்கிறதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டார். இப்போ எங்கே அந்த கட்சி எத்தனை எலெக்ஷன் நின்றுச்சு, எத்தனை எலெக்ஷன் ஜெயிச்சது, என்ன ஆச்சுங்கிறது நீங்கள் தான் சொல்லணும். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த கூத்து வந்திருக்குது, அடுத்த நடிகர் வந்திருக்காரு. மக்களாகிய நாங்கள் வந்து நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஷோவெல்லாம் உள்ளே உட்காந்து அடுத்த ஆள் இறங்கிறாங்க, சரி இவன் என்ன கூத்தடிக்கிறான். சர்க்கஸில் ஒவ்வொரு ஷோ வரும்ல, அது மாதிரி அரசியல் சர்க்கஸில் இப்போ விஜயனுடைய ரோல். விஜய் வந்து அவருக்கு அந்த களை கூத்தாடி கயிறில் ஆட போகிறாரா, பார் ஆட போகிறாரா, என்ன பண்ண போகிறாரு, கீழே விழுவ போகிறாரா, எந்திரிக்க போகிறாரா, எல்லாம் பார்க்கணும். அடுத்த ஷோ வந்துருச்சு, அவ்வளோ.
இப்ப விஜயோட கட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. இந்த நம்ம தமிழ்நாட்டுல உருவாக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் அந்த திராவிடம்ங்கிற ஒரு வார்த்தை வரும். ஆனா இவரோட கட்சிகள்ல வந்துட்டு அந்த திராவிடம்ங்கிற வார்த்தை இல்லாம தமிழக வெற்றி கழகம்ங்கிற தலைப்புல வந்து வச்சிருக்காரு. இவருக்கும் இவரோட கட்சிக்கும் இந்த திராவிடம் சார்ந்த ஏதாவது வேற ஏதாவது கொள்கைகளை பின்பற்றுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவருக்கு என்ன கொள்கை இருக்குதுன்னு முதல்ல சொல்லணுமில்ல. அவர் அதையெல்லாம் சொல்லலையே. அவர் வந்து தன்னுடைய உருவத்தை பார்த்து ஓட்டு போடுவாங்கங்கிற தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு வர்றாரு. கொள்கை கிள்கை எதுவும் இல்லை, நான் நிற்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்கிறாரு, அவ்வளோதான். அவர் இன்னைக்கு இப்போ சொல்லியிருக்கிறது எனக்கு ஓட்டு போடுங்கிற, எதுக்கு போடணுங்கிறத நம்ம கேட்க போகிறோம். மக்கள் கேட்பாங்க, அப்புறம் சொல்லணும், நான் இதெல்லாம் செய்கிறதா இருக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்ல வரணும். இன்னும் அவர் பேர் தானே வச்சுருக்காரு, போர்டு ஒன்று வச்சுருக்காரு, அதுக்கு பூஜை போட்டிருக்காரு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் கடை திறக்கணும், கதவை திறக்கணும், அப்புறம் கடைக்குள்ளார போகணும், பொருள்களை வாங்கி வைக்கணும், அந்த பொருள்களுக்கு டிமாண்டு வரணும், அது வியாபாரம் ஆகணும், அதுக்கப்புறம் அது வளரணும், அதுக்கப்புறம் தான் அது ஸ்டோராக உருவாகும். இவ்வளோ இருக்குது. பிள்ளையார் சொல்லி போட்டிருக்காரு. அவங்க இதில் வந்து போர்டு வச்சுருக்கார், ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுருக்கார். ஏன்னா அவர் கிறிஸ்டின் இல்லையா, அதனால் மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுருக்காரு. அது இன்னும் போகணும், போகணும், பார்க்கலாம்.
சிறுபான்மையருங்கிறத சொன்னதால நான் கேட்கிறேன். அவருடைய அறிவிப்பு கடிதத்துல வந்து பாத்தீங்கன்னா அவரோட புகைப்படம் ஒண்ணு போட்டிருக்காங்க. அந்த புகைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு செந்தூரம் வச்சிருக்காரு. இதை வந்துட்டு பொட்டு வச்சு அந்த புகைப்படத்துல அந்த அறிவிப்பு கடிதத்துல இப்ப வெளியிட்டிருக்காங்க.
என்ன வச்சுருக்காரு?
இவ்வளோ புகைப்படங்கள் இருக்கும்போது ஏன் குறிப்பிட்டு அவர் பொட்டு வச்சிருக்க மாதிரியான ஒரு புகைப்படத்தை வெளியிடுறாங்க?
எங்கே போட்டு எங்கே வச்சுருக்காரு? தன்னுடைய நெத்திலையா?
ஆமாங்க.
ஓ, நெத்தியில் பொட்டு வச்ச மாதிரி ஃபோட்டோ வச்சுருக்காரு. சரி சரி.
இந்த மாதிரியான ஒரு இப்படிப்பட்ட ஒரு புகைப்படம் வேறு ஏதாவது ஒரு காரணத்தை வெளியில சொல்ல நினைக்குதான்னு கேட்க.
ஏன்னா அவர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் ஏதோ பேசும்போது ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி பாஜகவில் இருந்த பெரிய லீடர் அப்போ இருந்தவர் வந்து எச் ராஜான்னு ஒருத்தர் இருந்தார். இப்போ காணாம போயிட்டார். என்ன ஆனார்னு தெரியல, யாருக்கும் தெரியல. அவர் வந்து அவர் வெறும் விஜய் இல்லை, ஜோசப் விஜய், அவர் ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னாரு. அதுக்கு பயந்துக்கிட்டு தான் வந்து கிறிஸ்தவர் இல்லை அப்படிங்கிறத காட்டுற மாதிரி ஏதோ தன்னை இப்போ பெரும்பான்மை மதத்தை சேர்ந்தவர்னு காட்டுறதுக்காக செஞ்சுருக்கலாம். ஏன்னா அவர் ஒரு கலப்பு திருமணத்தில் பிறந்தவர். அவங்க தந்தை தான் கிறிஸ்தவர், அம்மா கிறிஸ்டின் இல்லை. அதனால் அதில் வந்து அம்மாவுடைய மதத்தை அவர் ஏற்றுக்கிட்டு இருக்கலாம். பார்க்கணும் என்னன்னு பார்க்கணும். என்ன ஐயா, இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கேன், இப்போ தானே இப்போ போர்டு வச்சுருக்காரு, போக போக பார்க்கலாம். கட்சியே நிற்கிதா, அடுத்த எலெக்ஷனில் இருக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் போக போக பார்க்கணும். இன்றைக்கி அவருக்கு இருக்கிற சினிமா செல்வாக்கை வச்சு தான் வந்திருக்காரு. அடுத்த படம் என்ன மாதிரியான வெற்றி அடையுதுங்கிறத பார்த்துக்கிட்டு, அதுக்கப்புறமா அந்த ரசிகர்கள் தொடர்ந்து இருக்காங்கிறத பார்த்துக்கிட்டு, அதுக்கு பிறகு ஒரு சொல்லுகிற கொள்கை அறிவிப்புகளால் இளைஞர்களாக ஈர்க்கப்பட்டு என்ன வந்திருக்காங்களா என்னங்கிறதெல்லாம் இன்னும் long way to go. Woods are dark and deep, I have promises to keep, but miles to go before I sleep, miles to go before I ஸ்லீப்னு ராபர்ட் ஃப்ராஸ்ட்டுங்கிற கவிஞர் எழுதுனான். அந்த அரசியலுங்கிற உலகம் ஒரே இருட்டாக இருக்குது. அதே சமயத்தில் அது உள்ளார நுழைஞ்சிருக்கிற எனக்கு பல வாக்குறுதிகளை நிறைவேற்ற கட்டாயம் இருக்குது. அதை நிறைவேற்றுறதுக்கு நான் பலகாத தூரம் போக வேண்டும், பலகாத தூரம் போக வேண்டும்ங்கிறது தான் அவன் எழுதுனது. Miles to go before I sleep. அதே மாதிரி தான் விஜய்க்கு நம்ம சொல்கிறோம், miles to go before I achieve, miles to go before you achieve. போ, வாழ்த்துக்கள், முயற்சி எடுக்கிற வாழ்த்துக்கள்.
அவருடைய அறிவிப்பு கடிதத்துல ஒரு முக்கியமான ஒரு 2 வார்த்தைகளை வந்து பயன்படுத்தியிருந்தாரு. அதாவது ஊழல் மலிந்த அரசியல்னு பிளவுவாத அரசியலை வந்துட்டு இந்த கலாச்சாரத்தையே மாத்தணுங்கிற வகையில அந்த அறிவிப்பு கடிதத்துல கொடுத்திருந்தாருங்க. இப்படி ஊழல் நிறைந்த அரசியல்னு சொல்லிட்டு யாரை குறிப்பிடுறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
புத்தர் கதை ஒன்று தான் ஞாபகத்துக்கு வருது. ஒரு குழந்தை இறந்து போச்சு. என் குழந்தைய பொழைக்க வை அப்படின்னு சொல்லிட்டு புத்தர்கிட்ட போய் அந்த அம்மா அழுகுறா. புத்தர் பார்க்குறார். அவர் அற்புதங்கள் செய்கிறவர்கள அவர் ஒரு மனிதர் தான். அவர் என்ன சொன்னார்? சரிம்மா, கண்டிப்பாக பொழைக்க வைக்கிறேன். எந்த வீட்டில் இதுவரையிலும் சாவே நடக்கலையோ, ஒரு சாவு கூட வரலையோ, அந்த வீட்டில் இருந்து ஒரு பிடி கடுகு வாங்கிட்டு வா, அந்த கடுகு வச்சு நம்ம குழந்தைய காப்பாற்றினாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் போகிறா. எங்கள் தாத்தா இருந்திருக்காரு, எங்கள் அப்பா இருந்திருக்காரு, எங்கள் சித்தியாக இருந்திருக்காங்க, எங்கள் மாமா இருந்திருக்காரு, எங்கள் குழந்தை இருந்திருக்குதுன்னு யார் யாரோ வரிச்சோம். அவளுக்கு ஒரு விஷயம் புரியுது, சாவு இல்லாத வீடே கிடையாது. அதே மாதிரி ஊழல் செய்யாத ஒரு கட்சியை நீங்கள் காட்டுங்க, அந்த கட்சியோடு அவர் ஆதரிக்கிட்டு போகலாம். வேணாங்களே, அந்த கட்சியை அவர் முதல்ல கண்டுபிடிக்கிட்டு, கண்டுபிடிச்சா அவருக்கு அதுக்கே நோபல் பிரைஸ் கொடுக்கலாம். இவர் கட்சியை அரசியல் உள்ளார வரத்துக்குள்ள என்னென்ன ஊழலில் சிக்க போகுதுங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
இன்னைக்கு இந்த சினிமா துறையில மிக முக்கியமான ஒரு நபர் தான் நடிகர் விஜய் அவர்கள். விஜய்க்கு இங்க ரசிகர்கள் சார்பா இருக்கக்கூடிய இந்த ஓட்டுகளோட வங்கி ரொம்பவும் அதிகம். இந்த ரசிகர் பட்டாளம் கண்டிப்பா அந்த ஓட்டு வங்கியா மாறுறதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குங்க?
அந்த நம்பிக்கையில் தானே கட்சியை ஆரம்பிக்கிறாரு. தனக்கு சினிமாவுக்கு டிக்கெட் வாங்கிட்டு வர்ற ரசிகர்கள் பூரா தனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு நம்புறாரு. அந்த நம்பிக்கையில் தானே கட்சி ஆரம்பிக்கிறாரு. அதில் ஒரு 20% அவர் கட்சிக்கு வருவாங்க. இப்போ நானும் அந்த அவர் படத்தை பார்த்துருக்கேன், ஒரு 5-6 படம் பார்த்துருக்கேன். எனக்கு பிடிச்சும் இருக்குது, சில படங்கள் பிடிச்சிருக்குது. கில்லி, திருமலை, இந்த மாதிரி படங்கள்லாம் நல்லா பிடிச்சிருக்குது. சர்க்கார் போன்ற படங்கள்லாம் பிடிச்சிருக்குது. பட் அதில் வந்து பிகில் படம் நான் ரொம்ப ரசித்து ரசித்து பார்த்தேன். அதில் விஜய் நடிச்சில்லைன்னாலும் யார் நடிச்சிருந்தாலும் அந்த படமெல்லாம் ஓடி இருக்கும். அந்த கேரக்டர் அந்த மாதிரி. திருமலையில் வந்து விஜய் நடிக்கணுங்கிறது விஜய்க்காக அந்த படம் ஓடல, அந்த கதாசிரியருடைய கற்பனை, இந்த கதாசிரியர் கொடுத்த திருப்பங்கள், அந்த திருப்பங்கள் தான். அதே மாதிரி தான் பிகில் படத்தில் ஒரு பெண்ணியும் ஃபுட்பாலுங்கிற வந்து யாரும் நினச்சி பார்க்காத ஒரு பெண்களை விளையாடாத ஒரு கேமை எடுத்து அதன் மூலமாக பெண்களுக்கு விடுதலையும் உரிமையும் கொண்டு வர்ற ஒரு கதையில் விஜயும் இருந்தார். விஜய் படம் நான் அதை சொல்ல மாட்டேன், அது வந்து டைரக்டர் கதாசிரியருடைய படம். அதில் விஜயும் இருந்தார். அந்த படத்தில் நயன்தாரா இருந்தாங்க தெரியுமா?
ஆமா.
யாருக்கா ஞாபகம் இருக்குதா? ஒரு ஸ்டார் வேல்யூக்காக தான் அவங்கள போட்டாங்க. அதில் நீங்கள் நடிச்சிருந்தாலும் ஒன்று தான், நான் நடிச்சிருந்தாலும் ஒன்று ஓடி இருக்கும். அவங்களுக்காக அது ஓடலை. அதே மாதிரி தான் சர்க்கார் படம். ஒரு செல்லா ஒரு ஓட்டு என்னை இது பண்ணிட்டாங்கிறத வச்சுக்கிட்டு அரசியலே மாற்ற முடியுங்கிற கற்பனை ஒரு அற்புதமான கற்பனை. அதில் யார் நடிச்சிருந்தாலும் ஓடி இருக்கும், அவ்வளோதான். விஜயனுடைய சாமர்த்தியத்தினால தான் அந்த படம் நின்றுச்சுன்னு சொல்ல முடியாது. இப்போ பராசக்தி படம் இருக்குது. ஒரு தங்கச்சி உதவியானவங்க, ஒரு தங்கச்சி அண்ணனுங்கெல்லாம் வந்து சரியான நேரத்தில் கை கொடுக்காம கஷ்டப்படுற ஒரு தங்கச்சியுடைய கதை தான் அது. சாதாரண கதை. அது நாடகமாக அவங்க போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாவலர் பாலசுந்தரங்கிறத நாடகமாக போட்டு சாதாரண அதை வந்து கலைஞருடைய வசனமும் சிவாஜியினுடைய நடிப்பும் தான் அந்த படத்தை எங்கேயோ தூக்கிட்டு போச்சு. ஒரு சாதாரண கதையை அவங்களால தான் அந்த படம் நின்றுச்சு. அது ஒரு கதை, சாதாரண கதை. அது மாதிரி இந்த படங்கள் வந்து விஜயனுடைய நடிப்புனால தான் இந்த படம் நின்றுச்சுன்னு ஏதாவது ஒரு படத்தை சொல்ல முடியுமா உங்களால்? வெற்றி பெற்ற படங்களில் அவரும் இருந்தார். கில்லி படத்தில் நீங்கள் நான் நடிச்சிருந்தாலும் ஒன்று தான், யார் நடிச்சிருந்தாலும் ஒன்று தான். த்ரில்லிங். ஒரு ஒரு ஊரில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு தாதாவை முறைச்சிக்கிட்டு ஒண்டி ஆளாக அந்த பொண்ணை காப்பாற்றி அத்தனை பற்றி தண்ணி காட்டிக்கிட்டு போகிறாங்க. படம் பூரா நம்ம பார்த்து த்ரில்லிங் சீன்ஸை அங்கே விஜய் நம்ம பார்க்கல. ஆனால் அவருடைய படங்கள் வந்து அவருக்காக ஓடிச்சுன்னு நீங்கள் எதாவது சொன்னீங்கன்னா எந்த மாதிரி ஆளுங்கள்லாம் நாங்கள் என்னத்துக்கு பார்த்தோம். அதில் விஜயும் இருந்தார், அவ்வளோதான். திருமலை படத்தில் அந்த கல்யாணத்தில் அந்த பையன் ஒருத்தையும் கூட்டிகிட்டு ஓடுவான். நீ ஓடிட்டு உனக்கு கல்யாணம் பண்ணுறது ரைட்டு, எந்த தப்புமே பண்ணல, அந்த மாப்பிள்ளையை ஏன்டா தண்டிச்சேன்ற ஒரு கேள்வி வரும். படம் நின்னது அந்த சீனுக்கு தான்.
அற்புதமான சீன். அந்த கதாசிரியருடைய கற்பனை, அதுக்காக அந்த படம் ஓடிச்சு. அந்த சீனில் நான் நடிச்சிருந்தாலும் எனக்கு அந்த அப்ளாஸ் கிடைச்சிருக்கும். கதைக்கு தான் அந்த வேலை. அது மாதிரி தான் அவருடைய படங்கள்.
அப்ப அவர் நடிகருக்கு இல்ல, நீங்க
அந்த நடிகரால் அவரால் நின்றுச்சுன்னு சொல்லுங்க படம். இவர் நடித்ததுனால தான் அந்த படம் ஓடிச்சுன்னு ஏதாவது ஒரு படத்தை சொல்லுங்க பார்க்கலாம். அது மாதிரி அவர் கிடையாது. நல்ல படங்கள்ல அவர் இருந்தார், அவ்வளோதான். அவருக்காக ஓடின படங்கள் ரொம்ப குறைச்சல். அவருக்காக படங்கள் ஓடலை. அதுக்கப்புறம் அவரை ரசிக்க ஆரம்பித்த ரசிகர்கள் அவர் எப்படி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தர பாட்டெல்லாம் எம்ஜிஆர் எழுதுன மாதிரி நினச்சிக்கிட்டு சொல்கிறாங்களோ, தூங்காத தம்பி தூங்காத பாட்டுக்கு எம்ஜிஆருக்கு என்ன சம்மந்தம்? அதை எழுதுனது பட்டுக்கோட்டை. இவர் வாயச்சிட்டு போனார். அவர் என்ன எழுதிருக்குன்னு கூட தெரியுமாங்கிறது சந்தேகம். வாயச்சிட்டு போனவங்க எம்ஜிஆர் பாட்டுங்கிறோம், எழுதுனவ பட்டுக்கோட்டை, அவருடைய கற்பனை. அது மாதிரி தான்.
மக்களோட புரிதல் அந்த அளவுக்கு இருக்கிறதாலதான் இன்னைக்கு பல பேர் அதை பயன்படுத்திக்கிறாங்க.
அதனால தான் இதை வச்சுக்கிட்டு கேஷ் இன் பண்ணலான்னு பார்க்குறாரு, அரசியலுக்கு வர முடியும்னு பார்க்குறாரு. முயற்சி வெற்றி ஆகட்டும். நாமே அபசகுணமாக பேசுவார். இன்றைக்கி தான் பூஜை போட்டிருக்காரு, உடனடியாக பீடை பிடிச்ச மாதிரி நாமே சொல்லணும். வெற்றி அடையும், வாழ்த்துக்கள், உங்கள் முயற்சி வெற்றி அடையட்டும்.
ஆனா நீங்க சொல்ற கருத்துல இன்னொரு கருத்தை என்ன பார்க்கணும்னா, ரொம்ப பிரபலமான நடிகராகவும் இருக்கிறாரு. அவருக்கு இந்த சினிமா துறையிலேயே நிறைய பணமும் வந்துட்டு இருக்கு, கோடிக்கணக்கான பணத்தையும் அவர் சம்பாதிச்சிருக்காரு. இந்த சூழ்நிலையில தான் மக்களுக்கு சேவை செய்யறேங்கிற ரீதியில அரசியல் கட்சிக்குள்ள வராரு. இனிமே சினிமா படங்கள்ல நடிக்க போறது இல்லைங்கிற மாதிரியும் அறிவிப்பு கொடுக்க போறாரு. அப்ப இவர் அரசியல் கட்சி நடத்துறதுக்கு அவரோட சொந்த பணத்தை தான் போட போறாருங்களா, இல்ல இதுக்கு பின்னாடி யாராவது இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்களா?
அவர் அறிக்கையில் நீங்கள் சரியாக சொல்லாத ஒன்று இருக்குது. நான் இவ்வளோ மக்களுக்கு இவ்வளோ சேவையெல்லாம் செஞ்சுக்கிட்டு வர்றேன், சேவைகள் செய்வதற்கு அரசியல் பின்னணி தேவைப்படுவதால் தான் நான் அரசியலுக்கு வருகிறேன்னாரு. இவர் கூடவே சமகால நடிகர் ஒருத்தர் இருக்கார், சூர்யான்னு ஒருத்தர், கார்த்திக்னு ஒருத்தர். பல லட்சக்கான மாணவர்களுக்கு அவங்க படிப்பு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, கல்வி இதெல்லாம் நடத்துகிறாங்க, ஸ்காலர்ஷிப் கொடுத்துட்டு இருக்காங்க. பல லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு. அவங்க அரசியலுக்கு வரலையே. அவர்களால் பயன்பெற்ற மாணவர்கள் லட்சக்கணக்கில் இருக்காங்க. அவங்க கட்சி தொடங்கலையே. இவர் ஏன் கட்சி ஒட்டகாசம் பிடிக்கிறாரா? அவ்வளோதானே. இவ்வளோ செலவு பண்ணிட்டு அரசியலுக்கு வர்றேன்னு சொல்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. சேவை செஞ்சாருனீங்கன்னா சூர்யா கார்த்திகை விட என்னங்க சேவை செஞ்சுட்டு நான் கண்ணால் பார்த்துருக்கேன். கண்ணா அவங்க அரசியலுக்கு வரேன்னு சொல்லலையே. ஆக நீ காசை விட்டதே எடுக்கிறதுக்காக.
அப்ப முழுக்க முழுக்க பணத்துக்காக தான் வராருன்னு. நீங்க
அப்படி இல்லைன்றதை அவர் நிரூபிக்கட்டும், பார்க்கலாம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களும் மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா விஜயோட ரசிகர்களா இருக்கிறாங்க. அந்த வகையில இப்ப விஜய் இந்த களத்துக்கு இறங்குறாரு அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய டிஎம்கே மற்றும் ஏடிஎம்கே கட்சிகள்ல இந்த வாக்கு வங்கிகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்களா?
நீங்கள் ஆசைப்படுறீங்க, குறைஞ்சா உங்களுக்கெல்லாம் திருப்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். திமுக ஆரம்பித்து அடுத்த வருஷம் 75 வருஷம் ஆக போகுதுங்க. இந்தியாவினுடைய இரண்டாவது பழமையான கட்சி. முதல் கட்சி காங்கிரஸ். காங்கிரஸுக்கு அடுத்த அப்படி மிக நீண்ட காலமாக அரசியல் இருக்கிற கட்சி திமுக. மற்ற எல்லாமே காணாமல் போயிடுச்சு. பாஜகவோட நேற்று வந்த கட்சி.
75 வருஷமாக காங்கிரஸு கூட இல்லாத ஒரு இது என்னன்னா, காங்கிரஸுடைய சின்னம் மாறிடுச்சு. ஆரம்பத்தில் காளமாடு சின்னம், அதுக்கப்புறம் இது சக்கரம், இது இது என்னது அந்த கைராட்டை, அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து இன்றைக்கி என்ன கை சின்னம், இத்தனை சின்னம் மாறி இருக்குது காங்கிரஸுக்கு. திமுக ஆரம்பித்து 57ஆம் வருஷம் தேர்தல் நின்னும்போது வாங்கின அந்த உதயசூரியன் சின்னத்தில் இன்னைக்கு வரையிலும் யோசிச்சு பாருங்க, 60 வருடங்களாக அதே சின்னத்தில் நின்றுகிட்டு இருக்கிற ஒரே அரசியல் கட்சி. அவரை எதிர்த்து தான் அன்னைக்கு காங்கிரஸும் அன்னைக்கு இருந்த அச்சு ஊடகங்களும் திமுகவை திராவிட இயக்கங்களை ஒழிச்சு கட்டணும்னு இன்னைக்கு வரலும் அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் ஒரு பத்திரிகை ஒரு பத்திரிகையுடைய புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இவ்வளோ பெரிய புத்தகம் 300 ரூபா 700 ரூபாய்க்கு வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு இதுன்னு போட்டு அந்த அவ்வளோ பெரிய புத்தகம் 300 பக்கம். அது தவறி கூட அண்ணா படமோ பெரியார் படமோ போடாமல் அந்த பத்திரிகை தமிழ்நாடு அரசியல் போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு இருட்டடிப்பு பண்ணி பண்ணி அதில் தாண்டி வந்தது தான் திராவிட இயக்கம். அழிக்கிறதுக்காக அவ்வளோ பெரிய பத்திரிகை சாம்ராஜ்யங்கள்லாம் ட்ரை பண்ணி தோற்று போய், அதுக்கப்புறம் எம்ஜிஆரே வந்து கட்சியை உடச்சிக்கிட்டு வெளியில் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து இன்றைக்கி அவர் கட்சி நாளாக பிரிஞ்சு போய் அதுக்கு காணாமல் போயிருக்குது. அதுக்கப்புறம் யார் யாரோ வந்தாங்க, திமுக அழிப்பதே என்னுடைய வேலைன்னு சொல்லிட்டு வந்தாங்க. திமுக தான் இன்றைக்கி ஆட்சியில் இருக்கு. அவங்க எப்பவும் போல இருக்காங்க. அவங்க ஒரு இளைஞரணி மாநாடு கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடத்தினாங்க, பார்த்தீங்க, கூட்டத்தை பார்த்தீங்க. அப்போ உங்களுக்கே அந்த ஆச்சரியம் வரல. ஏன்னா நீங்களாம் முயற்சி பண்ணி ஒரு சினிமா நடிகனை தூக்கி விட்றதுல கண்ணும் கருத்துமா இருக்கிறீங்க. அதில் உதயநிதி நடிச்சிருக்காருங்க படத்தில், அவருக்கே அந்த வரவேற்பு.
அவரும் நடிகர் பின்புலத்துல இருந்து தானே, அரசியல் குடும்பமா இருந்தாலுமே.
அப்படி அவருக்கு இருந்த பின்னணி வேற. கலைஞருங்கிறவருடைய பேரன், ஸ்டாலின்ங்கிற முதல்வருடைய மகன், இது ரெண்டுக்கு அப்புறம் தான் ஒரு சினிமா நடிகர். இதெல்லாம் சேர்ந்து தான் அவர் உள்ள வந்தார். ரெண்டாவது அவர் அரசியலில் வந்து நீங்கள் வந்து அரசியலுக்கு வந்தீங்கன்னா கட்சியை ஆரம்பித்து எம்எல்ஏ ஆகி மந்திரி அவர் தான் அரசியலில் வந்து நம்முடைய லட்சியம். அவர் ஏற்கனவே ஆகிட்டார். உதயநிதியை பொறுத்தவரை அவர் வந்து PhD வாங்கிட்டார். நீங்கள் இப்போ தான் எல்கேஜியில் வந்திருக்கீங்க, இன்னும் போகணும். வாழ்த்துக்கள்
விஜயகாந்த், கமலஹாசன் இந்த மாதிரிலாம் நடிகர்ல இருந்துட்டு அடுத்ததா அரசியல் பயணத்துல வரலான்னு சொல்லிட்டு நிறைய நடிகர்கள் வந்துட்டு இருக்காங்க. விஜயகாந்த் அவருக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சாரு, மிக வலிமையான ஒரு எதிர்கட்சியாகவும் இருந்தாரு. அதுக்கப்புறம் இப்ப கமல் மக்கள் நீதி மய்யம் மூலமாக அவரோட செயல்பாடுகளை செஞ்சுட்டு இருக்காருங்க. இந்த மத்தியில விஜய்க்குன்னு ஒரு அரசியல் எதிர்காலம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நீங்க நினைக்கிறீங்க?
சொல்லிட்டீங்கல்ல.
விஜயகாந்த் சொன்னீங்க, கமல்ஹாசன் சொன்னீங்க, அதே எதிர்காலம் தான் அவருக்கும் இருக்கும். சற்று நேரம் பளபளத்து விட்டு காணாமல் போய் விடுவார். சினிமா நடிகர்கள்லாம் அரசியல் கட்சி ஆரம்பித்தா கம்பி மத்தாப்பு தான். பல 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 பலன்னு ஜொலிச்சு சட்ட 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 சட்டங்கிற சத்தத்தோடலாம் இது பண்ணிட்டு கொஞ்ச நேரத்தில் எல்லாம் கம்பியாக போய்ட்டு தூக்கி போட்டுருவாங்க, அவ்வளோதான்.
அப்ப எம்ஜிஆர் ஜெயலலிதாலாம் அவங்க ஏடிஎம்கேவோட எந்த அளவுக்கு
எவ்வளோ ஏன் இன்னைக்கு இல்லையே, இன்னைக்கு இல்லையே.
உயிரோடு இல்லாதனால அவங்க கட்சி அப்படியே உடைஞ்சிருச்சு.
ஐயா கலைஞர் இல்லைங்க, அண்ணா இல்லைங்க, திமுக இருக்குதுங்க. பெரியார் இல்லைங்க, திராவிட கழகம் இருக்குதுங்க.
அப்ப
அண்ணா திமுக யார் இருக்கா? இதே கணக்கு தான் சொன்னீங்க. எங்கள் பின்னால் இருக்கும் 1.5 கோடி தொண்டர்கள் எங்கே போனாங்க? உங்கள் கணக்கெல்லாம் போட்டு பார்த்தாக்கா தமிழ்நாட்டுடைய ஜனத்தொகை ஏறத்தாழ 20 கோடிக்கு பக்கமாக வருது. இந்த கட்சி தொண்டர்களே ஒரு 10-15 கோடிக்கு தேர்றது. ஆளாளுக்கு 2 கோடிங்கிறான். ஒன்றும் புரியல. இந்த கோடிங்கிறது என்ன அர்த்தம், அதுக்கான அர்த்தம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு தப்பா என்னன்னு புரியல.
இந்த வகையில விஜயோட அரசியல் யுக்தின்னு வந்து பார்த்தா மத்தவங்கள மாதிரி ஏதோ எடுத்தோம் கவுத்தோம் பண்ற மாதிரி இல்லாம நிறைய படிச்சவங்களை வச்சு ஒவ்வொரு அமைப்பையும் ஒவ்வொரு மாதிரியான கட்டமைப்புகளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில தமிழ்நாட்டுக்கு ஒரு புதிய ஒரு கட்சியோட வருகையா தான் விஜயோட கட்சியா இருக்குங்கிற வகையில மக்கள் பேசிட்டு இருக்காங்க.
படித்தவர்கள்ங்கிறதுக்கு நீங்கள் என்ன அர்த்தம் சொல்கிறீங்க?
இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களை வச்சு அந்த கட்சியோட கட்டமைப்பை மதிப்பிட்டு
படித்தவங்கன்னா உங்களுடைய பார்வையில் என்ன அர்த்தம்?
கல்வியாளர்கள்
கல்வி, அது ஸ்கூலில் இப்போ பிஏ எம்ஏ படித்தவங்களாம் படித்தவர்கள், அதுதானே உங்கள் கணக்கு.
இல்ல அரசியல் பேசும் படைத்தவர்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன்.
அரசியல் ஞானம் வேறு, சினிமா ஞானம் வேறு, படிப்பு ஞானம் வேறு. இதையெல்லாம் இது பண்ணாக்கா இன்றைக்கி வந்து பிஹெச்டி வாங்கணும் தான் மந்திரி ஆகிருக்கணும். எத்தனை பேர் பிஹெச்டி வாங்கணும் மந்திரி ஆகிருக்கான்? மந்திரி ஆகிட்டு பிஹெச்டி வாங்கியிருக்கான், அது வேறு. மிரட்டி வாங்குவானுங்க, யூனிவர்சிட்டியில் மிரட்டி டாக்டரேட் வாங்குவானுங்க, அது வேறு. பிஹெச்டியில் வந்து எத்தனை பேர் இருந்திருக்கான்? படிப்பு வேறு, இது வேறு. படித்தவர்களை கூட்டு வந்து அந்த அறிக்கையை நான் படித்த போதே அது யார் எழுதியிருப்பாங்க? ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தான் எழுதி கொடுத்துருக்காரு. ஒரு கவர்மெண்ட்டில் போடுற இது மாதிரி இருக்குது, ஃபைல் மாதிரி இருக்குது. அது படிக்கிறது ஒரு உப்பு சப்பையே இல்லாமல் இருக்குது. ஒரு ஃபைலை படித்த மாதிரி இருக்குது. இந்த காரணங்களுக்காக இந்த திட்டங்களுக்கு இவ்வளோ காசு கொடுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு அஃபிஷியல் ஃபைல் மாதிரி இருக்குது. அதில் ஒரு விறுவிறுப்போ, ஒரு வேகமோ, ஒரு உத்வேகமோ, ஒரு உணர்ச்சி பொங்குற மாதிரியோ எதுவுமே இல்லையே. அது ஒரு நல்ல டயலாக் ரைட்டர் வச்சு எழுதியிருக்கலாம். அந்த அறிக்கை ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது. ஆனால் அவர் இன்னும் 2 வருஷம் கழித்து தான் வருவேன்றாரு. 2 வருஷம் கழித்து என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம், உலகம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு நிமிஷத்துக்கு நேற்று வரலும் செல்ஃபோன் ஒன்று வரும் நம்ம எதிர்பார்க்கல. இன்றைக்கி செல்ஃபோனும் போய் அது இதெல்லாம் என்னென்னமோ வந்துருச்சு. இன்றைக்கி நாங்கள் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் எங்கே போயிட்டுருக்கோம், சாட் ஜிபிடிக்கெல்லாம் எங்கே போயிட்டுருக்குறோம், என்னென்னமோ மாறிட்டு இருக்குது. எலெக்ஷன் முறையே மாறலாம்.
2026 எலெக்ஷன் முறையே மாறி இருக்கலாம், பார்க்கலாம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகளோட ஆட்சி தான் அதிகமா இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த திராவிட கட்சிகளோட இந்த வலுவான நிலையை குறைக்கிறதுக்காக கூட எதிர்காலத்துல இந்த பாஜக போன்ற ஒரு கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா விஜய் போன்ற சில நடிகர்களை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் இல்லைங்களா?
அவங்க சொல்லித்தானே அவர் வந்ததா சொல்கிறாங்க. அவர் இப்போ நெத்தியில் பொட்டு வச்சிருக்கும் போது தெரியல, சனாதனத்துக்கு போயிருக்காருன்னு தெரியல உங்களுக்கு. அதுலேயே தெளிவாயிடுச்சு இல்லை அவர் யார் சொல்லி வந்திருக்காருன்னு. ஒரு கிறிஸ்தவர் என்னத்துக்கு நெத்தியில் போட்டு வச்சுக்கிட்டு வர்றாரு, தான் தானாகவே வந்திருக்கலாம் இல்லை அப்படிங்கிறவர எதையுமே இல்லாமல் வந்திருக்கணும்.
அவர் எம்மதமும் சம்மதம்ங்கிற ஒரு நிலைப்பாட்டுல இருக்காரு.
என்னத்துக்கு நெத்தியில் போட்டு வைக்கிறார்? ஆம்பளை நம்ம ஊரில் போட்டு வச்சுக்குவாங்களா? என்னத்துக்கு வைக்கிறாரு? என்னத்துக்கு அந்த போலி வேஷம் போடுறாரு? தூண்டி விட்ருக்காங்க. சனாதனத்தை சேர்ந்தவங்கிறதுக்காக நெத்தியில் போட்டு வச்சுட்டு இருக்காங்க. அவர் எந்த பக்கம் போவாருங்கிறது இப்போவே தெரியுது. பாஜகவினுடைய பி டீம்ங்கிறது தான் அவரை பொறுத்தவரை எனக்கு கடைசியாக வரப்போகிறது, வேறு ஒன்றும் இருக்க போகிறது.
இறுதியா ஒரு கேள்விங்க. அதாவது விஜயை பொறுத்த வரைக்கும் இப்ப திராவிட கழகங்களோட ஆட்சிகள் வந்து தமிழ்நாட்டுல இருந்தாலும் கூட அதுலயே நிறைய குறைபாடுகளை வந்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க, சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. அதையெல்லாம் போக்குற விதமா நடிகர் விஜய் மேல இருக்கக்கூடிய ஒரு அதீத நம்பிக்கையின் அடிப்படையில ஏதாவது அவரோட கொள்கைகள் வந்துட்டு மிகவும் உபயோகப்படுற மாதிரியும் அதை நடைமுறைப்படுத்துற மாதிரி இருந்தா கண்டிப்பா தமிழ்நாடோட மக்களோட வாக்கு அங்க போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா இல்லைங்களா?
எதுவே இருந்தாலுமே மக்கள் மத்தியில் அது எடுபடணும். சினிமாவில் நீங்கள் பேசுகிற வசனத்தையெல்லாம் கேட்டால் அப்படியே உங்களுக்கு வந்து ஓட்டு போடுவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. அதெல்லாம் நிற்கிற அவ்வளோ சுலபம் கிடையாது. அதையும் மீறி நீங்கள் உள்ளே வரணும், ஒரு நம்பிக்கையை உண்டாக்கணும். அதை உண்டாக்குனா தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். மக்களோட மக்களாக இறங்கி போகணும். அன்னைக்கு இருந்த அரசியல் வேறு, இன்றைக்கி இருக்கிற அரசியல் வேறு, நாளைக்கு இருக்க போகிற அரசியல் வேறு. எல்லாமே வந்து ஒரு நீங்கள் வந்து பொதுக்கூட்டம்லாம் இன்றைக்கி நீங்கள் போட வேண்டியதில்லை. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிங்கன்னா எல்லா ஃபோன்லையும் போடுது. செல்ஃபோன் இல்லாதவனே கிடையாது. பொதுக்கூட்டம் போட வேண்டியதில்லை. என்னுடைய மெசேஜஸ்லேயே நான் வந்து என்னுடைய கருத்துக்களை சொல்ல முடியும். போடுங்க, டெக்னாலஜி யூஸ் பண்ணுங்க.
அதனாலதான் அவர் அவரோட ரசிகர் பட்டாளத்தை வச்சுதான் இந்த அரசியல் கட்சிகளுக்கான எல்லா நடவடிக்கைகளையும் ஆரம்பிச்சிருக்காரு.
அந்த நம்பிக்கையில் தான் அவர் போகிறாரு. அதுதான் சொல்கிறேன், வாழ்த்துக்கள்ங்கிறேன்னு. அதிர்ஷ்டம் எல்லா காலத்துலேயும் கை கொடுக்காது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சினிமாவிலேயே நீங்கள் வந்து பெரிய சிறந்த நடிகர்னு ஒன்றும் பேர் வாங்கலை. உங்கள் படங்கள் ஓடிச்சுங்கிறது தான் உண்மை. உங்களுடைய நடிப்புக்காக அந்த படங்கள்லாம் ஓடலை. நல்ல படங்களில் நீங்கள் இருந்தீங்க, வெற்றி பெற்ற படங்களில் நீங்கள் இருந்தீங்க. அதுதான் உங்களுக்கு இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட். அது எந்த அளவுக்கு உங்களுக்கு அரசியலில் கை கொடுக்குங்கிறத நீங்கள் உங்கள் பின்னாடி வர்றவங்களை இழுத்துக்கிட்டு போகிற வகையில் இருக்கும், அதை பொறுத்து.
இவ்வளவு நேரம் Tamil Kural நேயர்களுக்காக உங்களோட நேரத்தையும் கருத்தையும் எங்களுடன் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய இந்த நேரத்துக்கு எங்களுடைய நன்றி.